உத்திரமேரூர் வட்டம் பெருநகர் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் மூன்று புள்ளி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டிடத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் பங்கேற்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி பெருநகர் ஊராட்சி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் சுமார் ஆயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். அதிக அளவிலான மாணவர்கள் பயின்று வரும் இப்பள்ளியில் அரசு பள்ளி மாணவர்கள் நலன் கருதி கூடுதல் வகுப்பறை கட்டிடங்களை கட்டித்தர கோரிக்கை எழுந்த நிலையில் பள்ளிக் கல்வித்துறையின் சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் மூன்று புள்ளி இருபத்தி ஒன்பது கோடி மதிப்பீட்டில் பதினான்கு வகுப்பறைகளை கொண்ட இரண்டு தளங்கள் கொண்ட புதிய கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜையில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் கலந்து கொண்டு புதிய கட்டுமான பணிகளை அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்து பகுதி மக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர் மங்கள கௌரி, ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன், ஊராட்சி செயலாளர் வடிவேலு, பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார், பொதுப்பணித்துறை அலுவலர்கள், பள்ளி கல்வித்துறை அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் திரளானோர் பங்கேற்றனர்.